ஜெய் ஸ்ரீ மாத்ரே மக ஜெய் குரு ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர் பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு குரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேங்க இந்த வருடம் பிறக்கிறது வந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியிலையும் தைத்துளை கரணத்திலையும் அதிகண்ட யோகத்திலையும் திருவாதிரை நட்சத்திரத்திலையும் இந்த வருடம் பிறக்குதுங்க சிம்ம ராசி அதாவது இந்த வருடம் பிறக்கிறப்போ சிம்ம ராசிக்கு கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேதுவும் ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல சனியும் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு புதன் சுக்ரனும் ஒன்பதாம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்காங்க இது பதினொன்றாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்காங்க இதுதான் வந்து உங்களுடைய அதாவது இந்த வருஷம் பிறக்குது இல்லையா அப்போது உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் இதெல்லாம் பொதுவாக உங்களுக்கு அக்யூருட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம் இருக்கு இல்லைங்களா அதில் கிரகநிலைகள் ப்ளஸ் கோச்சாரத்தில் இப்போ எப்படி கிரகம்லாம் இருக்குது என்ன திசா புத்தி போய்ட்டிருக்கு இது எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான ப்ரடிக்ஷனை நம்ம சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களும் சரியாக தான் இருக்குங்க உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது வந்திருக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்குங்க இந்த வருஷத்தில் அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இருந்து பத்தாம் இடத்துக்கு போக போது அது வந்து என்னென்னா தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுங்க பொதுவாக சிம்ம ராசிக்கு வந்து என்னென்னா சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்குது அதாவது கண்டச்சனின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழாம் இருந்து உங்கள் ராசியை தான் என்ன சனி பார்த்துட்டு இருக்காரு அந்த சனியுடைய பாறை வந்து எல்லாத்தையும் புத்தியை வந்து மலுங்கடிச்சிடும் அதுதான் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ டேலண்டடாக இருப்பீங்க எல்லாமே இருப்பீங்க பட் ஆனால் என்னென்னா இந்த டைமில் வந்து அதெல்லாம் தேடணும் உங்கள் புத்திசாலித்தனம் எங்கே போச்சு ஒரு விஷயம் செய்யும்போது எப்படி யோசிப்பீங்க யோசித்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணக்கூடிய நபர் தான் சிம்மர் ஆசியை பொறுத்த வரைக்கும் அதாவது அது மக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி பூர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி உத்திர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி நல்ல டேலண்ட்டாக நம்ம வந்து ஒரு ப டைமிங் பங்க்சுவாலிட்டி கரெக்டு இது க இது சரி இது தப்பு எல்லாமே தெரிய தெரியக்கூடிய நபர்கள்தான் நீங்கள் ஆனால் சனியோடைய பார்வை அந்த ஏழாம் பறவைங்கிறது வெறி கொண்டு பார்க்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைமில் நீங்கள் வந்து யோசிக்காமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக பாதிக்கும் அதனால் ஒவ்வொன்றும் யோசிச்சு செய்யுங்க உங்களுக்கு யோசிக்க முடியல எது சப்பு எது தப்பு எது சரி அப்படின்னு தெரியலேன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய வெல்விஷர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா உங்களுடைய நலம்பிரிவுகிட்ட கேட்டு அதுக்கப்புறம் அதை செய்யுங்க அதுதான் வந்து பெட்டர் உத்தமம் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் தான் உங்களுக்கு வரப்போகுது தொழிலில் நிறைய மாற்றங்கள்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக போகக்கூடிய அமைப்புகள் பார்ட்னர்ஷிப் இருந்துச்சுன்னா அது அந்த பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏழாம் இடத்துல தான் சனி இருக்கார் அந்த சனி வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் அதனால அவங்க கிட்ட சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு உங்களுடைய கருத்து அவங்களோட ஒத்து ஒத்துப்போகாம அதனால பிரிவினை ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க அதே மாதிரி நாலாம் இடத்த சனி பாக்குது படிப்பு படிக்கலைன்னா வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் ம மை ம அதாவது மைண்டில் ஏற்றிக்கணுங்க நாலாம் வீட்டுக்கு சனியோடைய பார்வையும் இருக்குது சேம் குருவோட பார்வையும் வருது ஆனால் படிப்பு வந்து கண்டிப்பாக சனியோட பார்வை இருக்கும்போது என்னென்னா நிறைய உங்களைய கன்ஃபியூஸ் பண்ணிவிடும் ட்ராக் மாறுறதுக்கு உண்டான அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் நாலாம் இடத்துக்கு எப்போல்லாம் சனியோடைய பார்வை இருக்கோ அப்போ வந்து உங்களுடைய படிப்பை வந்து பிரேக் பண்ணுறது படிக்கலாமா வேண்டாமா இல்லை வேலைக்கு போகலாமா இந்த மாதிரி எண்ணங்களை ஏற்படுத்தும் முக்கியமாக சிம்ம ராசியில் பிறந்த ஜாதகருடைய பேரண்ட்ஸ் வந்து கவனமாக இருக்கணும் தன்னோட குழந்தை என்ன படிக்குது அவங்க யார்கிட்ட பேசுகிறாங்க பேரண்ட்ஸை வந்து கவனிக்க வேண்டியது அவங்களுடைய கடமை கட்டாய கடமைன்னு வச்சுக்கோங்களேன் ஏன் அப்படின்னா நாலாம் கேட்ட சனியும் பார்க்குது படிப்பு மட்டும் நாலாம் இடம் இல்லை ஒழுக்கமும் நாலாம் இடம்தான் அதனால் அவங்க யார் கூட பேசுகிறாங்க பழகிறாங்க படிப்பு எப்படி போகுது டீச்சர்ஸோடு அவங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு அவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அதெல்லாமே வந்து கவனத்தில் பார்க்க வேண்டியது பேரண்ட்ஸோடைய கட்டாய கடமைன்னு வச்சுக்கோங்களேன் இது கடுத்தது வந்து வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னா முக்கியமாக உத்தியோகம்ங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைமு பத்தாம் இடத்துக்கு குரு வருது ப்ரமோஷன் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி படிச்சுட்டு இருக்கவங்க உங்களுடைய விஷயங்களை நல்லா படித்து இது பண்ணிங்கன்னா கேம்பஸில் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது படித்து முடித்தோனையே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது நல்ல வேலைக்கு போய் நல்ல சேலரியில் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த இந்த வருடம் வருது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் வந்து யோசிக்கிறது வந்து என்னென்னா இப்போ மலங்கடிக்கிற மாதிரி இருக்கும் அதனால் ஒப்பீனியன் கேட்டு கேட்டு செய்யுங்க அதுதான் நல்லது நீங்கள் ஒரு விஷயம் சரின்னு நினைப்பீங்க பட் ஆனால் ஆனால் அது வாழ்க்கைக்கு ஒத்து வராததாக இருக்கும் நான் சனியோடைய பார்வை இருக்கனால தான் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன் பத்தாம் இடத்துக்கு சனி வந்திருக்காரு சாரி பத்தாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு அது வந்து நாலாம் இடத்தை பார்க்குது குரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாரு சனி அதை வந்து உங்களுக்கு ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா சூரியனா பிரகாசம் சனினா வந்து இருட்டு வெளிச்சம் இருட்டு இது ரெண்டும் மாறி மாறி உங்களுக்கு அமைப்பு இருக்குது அதனால இவ்வளோ தூரம் சொல்கிறேன் நான் கரெக்டான முடிவெடுக்க முடியாத சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் இப்போ இருப்பீங்க ஸோ அதனால் நீங்கள் உங்கள் வெல்வி சட்டை கேட்டு ஒவ்வொன்றும் எடுக்கிறது ரொம்ப நல்லது வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது கடன் வாங்கும்போது யோசித்து வாங்குங்க அது பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது அதனால் வருமானத்தில் சம்டைம் தடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் சம்டைம் சொல்லாதீங்க மேடம் எப்போவுமே அப்படின்னீங்கன்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் இந்த ராகு கேதுல வந்து ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு எக்கனாமிக்கலாக ஏதாவது பொருளாதார தடை இருக்குது அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அந்த பொருளாதார தடை உடையும் உங்களுக்கு வீடு கட்டக்கூடியது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் உறுதியாக உண்டுங்க அதே மாதிரி அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும் அது எப்படி வேணால் இருக்கலாம் உங்களுடைய ஆசை அபிலாசைகளாகவும் இருக்கலாம் அல்லது உழைக்காத வருமானம் லாட்ரி வாங்க வாங்குறதோ அல்லது புதையல் அப்படின்னா உழைக்காத வருமானத்தை தான் நான் எப்பவுமே சொல்லுவேன் மண்ணுக்கடியில் இருந்து எடுக்கிறது கிடையாது நீங்கள் உழைக்காமல் உங்களுக்கு ஒரு பணம் வருது அப்படின்னா அது வந்து ராஜயோகம் புதையல் எல்லா த்துக்கும் சமந்தான் அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வராதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க உயிர் சொத்து வராதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அது எல்லாம் உங்களுக்கு கை மேலே வந்துரும் அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி தான் வந்து இப்போ ஏழாம் இடத்துல இருக்காரு கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்புக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாம் இடத்துலையும் குடும்பஸ்தானத்துலேயும் கேது உட்கார்ந்துருக்கனால குடும்பத்தில் ஒரு நிம்மதியின்மை அதாவது அமைதியாக இருக்கக்கூடிய சூழல்கள் அமையாது ஸோ அதனால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு பழகிக்கணும் உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக இருந்து ஏன்னா நீங்கள் ஒரு ப்ராப்பராக செய்யக்கூடிய நபர் நீங்கள் உண்மையை பேசக்கூடிய நபர் எதாக இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசக்கூடிய நபராக தான் இருப்பீங்க ஆனால் உங்களுடைய மிகப்பெரிய மைனஸ் என்னென்னா அதே மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் நீங்கள் பழகக்கூடிய நபர்கள் எல்லார்கிட்ட இருந்தும் அதை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது கிடைக்காது நீங்கள் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியே சனி ஸோ உங்கள் உங்களுக்கு நீங்கள் வெளிச்சம் அது இருட்டு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கணும் ஸோ எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டிங்கனாலே வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறது உறுதியாக நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு உண்டு பொதுவாகவே சிம்மராசிக்கு எல்லாமே சின்ன எஃபர்ட் போட்டாலே கிடச்சிருக்கும் உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும் ஏன்னா கால புருஷனுக்கு அது ஐந்தாம் இடமாக வரதுனால எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும் பட் ஆனால் வந்து என்ன அப்படின்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கடுமையாக இருக்குது அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் உங்களோட தாரக மந்திரமாக இந்த வருஷம் இருக்கணும் அப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அதே மாதிரி உயிர் சொத்துக்களில் பிரச்சனைகள் இருந்தால் அது சால்வ் ஆகும்னு சொன்னீங்கல்ல நீங்கள் யாரு மேலாவது கேஸ் போட்டிருக்கீங்க அது ரொம்ப நாளாக இழுத்துட்ருக்கு பட் ஆனால் வா இது எதுவுமே வரமாட்டேங்குது திருப்பி எதுவுமே வரமாட்டேங்குதுன்னா அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள் தான் இது அதே மாதிரி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் செவ்வா ராகு செவ்வாசனி கோச்சாரத்தில் எப்போல்லாம் சேருதோ அந்த காலகட்டங்களில் ரொம்ப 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 கவனம் தேவைங்க செவ்வாசனி வாழ்க்கையில் அதாவது உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இருந்தால் கோச்சாரத்தில் எப்போல்லாம் செவ்வாசனி சேருதோ அப்போல்லாம் பிரச்சனைகள் வரும் மனசில் நிம்மதி இருக்காது எந்த விஷயத்துலையும் ஃபோக்கஸே பண்ண முடியாது அந்த மாதிரி இருக்கும் செவ்வாவும் கேதுவும் அஷ்டமஸ்தானத்தில் சேருது அதாவது எப்போ அப்படின்னா மே மாதத்துக்கு அப்புறம் அந்த மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் வந்து வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக வண்டி வாகனங்களை இயக்கும் போது குரு வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் கூட நல்லது தான் செய்வார் ஆனால் அஷ்டமாதிபதியும் கூட ரெண்டாவது சனியும் உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குதுங்க அப்போது எட்டாம் இடம் நாலாம் இடங்கிறது வண்டி வாகனம் எட்டாம் இடம்ங்கிறது திடீர் விபத்து விபத்து கண்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த காலகட்டங்களில் பார்த்துருக்கணும் மனசு சரியில்லைன்னா வண்டி வாகனங்களை இயக்காதீங்க ஏன்னா உங்களோட மனசு வேறு பக்கம் திங்க் பண்ணிட்டுருக்கோம் நீங்கள் வண்டியில் போயிட்டுருப்பீங்க எப்படி இருக்கும் அதனால் உங்களால் எதிரில் வரவங்களுக்கும் ஆபத்தாக முடிஞ்சிடும் மேக்ஸிமம் மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டி ஓட்டுறதே அவாய்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா மருத்துவ செலவு இருக்குங்க குரு வந்து ஏன்னா திடீர்னு ஒரு மருத்துவ செலவு சாரி சனி வந்து திடீர்னு ஒரு மருத்துவ செலவு கொடுத்துருவார் தாயாருடைய உடல்நிலையில் முக்கியமாக கவனம் தேவை தாயாருக்கு சர்ஜரி அப்படிங்கிறது உண்டு அதாவது மருத்துவ செலவு உங்களுக்கோ அல்லது தாயாருக்கோ இருக்குது உங்களுக்காக இருந்தாலும் சரி தாயாருக்காக இருந்தாலும் சரி உடல்ல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை அணு அணுகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த குரோதி வருடம் வந்து உங்களுக்கு எக்கனாமிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அதாவது அரசியல்வாதிகளுக்கெலாம் ரொம்ப ரொம்ப அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன் ஏன் அப்படின்னா உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்குது சனி பார்க்குது ஒரு நல்ல பதவி கிடைக்கும் திடீர்னு ராஜயோகத்தை கொடுக்குறதுக்கு ராகு இருக்கார் அதே மாதிரி குருவும் வந்து பத்தாம் இடத்துல இருக்குது அப்போ வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க பட் ஆனால் உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைச்சிரும் அரசியல் அதாவது எலெக்ஷனில் ஜெயிக்கிற மாதிரி அமைப்பு வரும் ஏதாவது போட்டியில் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும் திடீர்னு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கும் ஒரு பெரிய போஸ்டிங் கிடைக்கும் அது மூலிமா பல லட்சங்கள் பல கோடிகள் உங்களுக்கு சேர்ந்துடும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் அரசாங்க பதவியில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்லது எட்டாம் இடத்தில் வந்து ராகு இருக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கு உங்களுக்கு பணம் பல கொண்டு போய் அது காணாம போயிடும் அதே நேரத்தில் லஞ்சங்களில் ஈடுபடும் போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை சனி நான் வந்து ஏழில் இருக்காருங்க அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார் திடீர்னு மாட்டி விட்டுருவாரு இந்த கிரகங்கள்லாம் ஒன்றுக்கு ஒன்று கூட்டு தான் நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு தனித்தனியாக பார்ப்போம் பட் ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட்டு சேர்ந்துக்குவாங்க கேது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கனால பணம் வர மாதிரி கொண்டு கோருவாங்க ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருக்குன்னா லஞ்ச இல்லாமல் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க சனி அதை மாட்டி விட்டுருவார் பார்த்துக்கோங்க சனி ராகு கேது இதுங்களில் கவனம் வச்சுக்கோங்க லஞ்ச லாவணிங்களை ஒரு வருஷத்துக்கு அவாய்ட் பண்ணிக்கங்க அது அப்படியே நீங்கள் கண்டும் காணாமல் போயிட்டீங்கன்னா இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போயிடும்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் பணம் சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உறுதியாக உண்டாது ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்துடும் அதே மாதிரி பெண்கள் பெண்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப சூப்பரான டைமு கேது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது குடும்ப நபர்களை அனுசரிக்கணும் பொதுவாக சிம்மராசி பெண்கள் வந்து என்னென்னா உழைக்கக்கூடியது ஆண்களை காட்டிலும் பெண்கள் அதில் வந்து ரொம்ப வல்லவர்களாக இருப்பாங்க ஆனால் என்ன அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இப்போ கேது வந்திருக்குங்க எக்கனாமிக்கலாகவும் முன்னேறக்கூடிய காலகட்டம் ஆனால் குடும்பத்தோட ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும் அதை பேலன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உறுதியாக சக்ஸஸ் பண்ணிடலாம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு திடீர்னு வந்து உங்களுக்கு வரும் அதை மிஸ் பண்ணாமல் போங்க கண்டிப்பாக அது மூலிமா உங்களோட வளர்ச்சி வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அமைப்புகள் இருக்குங்க கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு நல்ல அமைப்பு ஏன்னா சனி ஏழாம் இடத்துல இருக்கனால பொதுமக்களுடைய ஆதரவு கிடைக்கும் திடீர்னு ஒரு அங்கீகாரம் பாராட்டு விருதுகள்லாம் கிடைக்கும் நீங்கள் செஞ்சுருப்பீங்க அது அந்த டைமில் வந்து உங்களுக்கு எதுவுமே ரெக்கக்னைஸே கிடச்சிருக்காது பட் ஆனால் இந்த டைமில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரபலம் அப்படிங்கக்கூடிய அமைப்புகளை உறுதியாக கொடுப்பாருங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம் ரொம்ப அருமையாக இருக்குது ஒரு சில விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும் அதுவும் சனியோடைய பார்வை இருக்கனால யோசித்து சிந்தித்து செயல்பட்டாலே இந்த குரோதி வருடம் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துருங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்